Hi friends, two days vlog தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சண்டே பார்த்தீங்கன்னா காலைல ஃபஸ்ட் ப்ரேயர் போயிட்டு நேராக எங்கே வந்துட்டோன்னா ஹோட்டலில் தாங்க வந்துட்டோம். வந்தோடனே எனக்கு என்ன பிடிக்குன்னா ரொம்ப பிடிச்சது பொங்கல் தான். அதுவும் அந்த ஹோட்டலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பாபா உடனே போய் வாங்கிட்டு வந்துட்டார். ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு வாங்குமா, அதுக்குள்ளே பார்த்தா ரெண்டே ரெண்டு பொங்கல் தான் இருக்குடி, நான் வாங்கிட்டு வந்துட்டேன்ட்டார். நானும் அவரும் ஒரு கீ ரோஸ்ட்டு வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு தூக்கம் தான், ஃபுல் ரெஸ்ட்டு தாங்க. ஏன்னா மட்டன் குழம்பு இருந்துச்சா, மாம்பழம் வச்சுட்டு அதையே சாப்பிட்டுட்டு ஃபுல் ரெஸ்ட் எடுத்தாச்சு. நைட்டும் தோசை ஊற்றிட்டு அதே மட்டன் குழம்பே ஓடிச்சு. திங்கக்கிழமை காலைல ரசம் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் தான் ரெடி பண்ணேன். அதனால் பார்த்தீங்கன்னா மூணு நாள் எங்கள் அம்மா வந்திருக்கும் போது நான் வந்து குடுகுடுன்னு வேலை பார்த்தேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போன பிறகு நான் ஒரே சைலண்ட்டாக ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் ரொம்ப ரெஸ்ட் எடுத்த மாதிரியே இருந்தது. ரசம் வச்சுட்டு வத்தல் வறுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அதையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டு நைட்டு போல் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தான் போட்டேன். நைட்டு சப்பாத்திக்கு நம்ம ரேஷ்மாக்கு வந்து முட்டை ஆம்லேட் வேணும் அப்படின்னா ஓகேடின்னு சொன்னேன். ஈவினிங் போல் பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு நைட் டிஃபனும் ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.